Vithaigal iyakkam, இது மண்ணிற்கும் மக்களுக்குமான விதைகளின் குரல். இன்று சவுக்கு சங்கர் வழக்குல ஒரு புதிய திருப்பம் ஒன்று ஏற்பட்டிருக்கிறது. வழக்கிலேயே மிகப்பெரிய ஒரு குளறுபடிகள் ஏற்பட்டிருக்கிறது. அதை பற்றி தான் இந்த காணொலியில நாம இன்னைக்கு பார்க்க போறோம். இது வரைக்கும் நம்முடைய யூடியூப் சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்திருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க அந்த பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நாம போடக்கூடிய வீடியோக்கள் உடனடியாக உங்களை வந்து சேரும். இதற்கு இந்த காணொலி போறதுக்கு முன்னாடியே நான் ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்திக்கிறேன். சவுக்கு சங்கர் அவர்களுக்கு முட்டு கொடுக்க வேண்டிய அவசியம் எனக்கோ விதைகள் இயக்கத்திற்கோ ஒருபோதும் கிடையாது. ஆனால் இருந்தாலும் நாம் ஏன் சவுக்கு சங்கர் பக்கம் நிற்கிறோம் என்றால் அதற்கு ஒரே காரணம், இது அப்பட்டமான ஜனநாயக படுகொலை என்பதால தான். திமுக அரசை எதிர்க்கிறார் என்பதற்காகவே, திமுகவினுடைய வண்டவாளங்களை கிழித்து தொங்க விடுகிறார் என்பதற்காகவே அவர் மீது எடுக்கக்கூடிய இந்த நடவடிக்கை என்பது ஒரு பழிவாங்கல் நடவடிக்கை, அப்பட்டமான பழிவாங்கல் நடவடிக்கை. அதனாலதான் நாம இன்றைக்கு சவுக்கு சங்கரின் பக்கம் ஆதரவாக நிற்கிறோம். இன்னைக்கு சவுக்கு சங்கருக்கு நடந்தது நாளை உங்களுக்கும் நடக்கலாம், எனக்கும் நடக்கலாம். அப்போ இதை நாம் முளையிலேயே கிள்ளி எறிய வேண்டும். இந்த போக்கை நாம அனுமதிச்சோம், இத்தகைய கைதுகளை, இத்தகைய அதிகார அத்துமீறல்களை நாம அனுமதிச்சோம் அப்படின்னாக்க நாளைக்கு இந்த திமுகவுக்கு எதிராக யார் பேசினாலும் இந்த அடக்குமுறைகளை தான் இவர்கள் ஏவுவார்கள். அதனாலதான் சொல்றோம், திமுகவினுடைய இந்த ஜனநாயக படுகொலைக்கு எதிராக தான் நாம் நிற்போம். நாம் சவுக்கு சங்கருக்கு ஆதரவாக தான் பேசுவோம். இதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. சரி, இந்த வழக்குல திடீர்னு ஒரு டேர்னிங் பாயிண்ட் வந்திருக்கு. நேற்று சவுக்கு சங்கர் அவர்கள் சைதாப்பேட்டை நீதிமன்றத்துல ஆஜர்படுத்தப்படுகிறார். கிட்டத்தட்ட ஒரு பனிரெண்டு முக்கால் மணிக்கு அவர் ஆஜர்படுத்தப்படுகிறார். நீதியரசர் அனிதா ஆனந்த் முன்னாடி வந்து ஆஜர்படுத்தப்படுகிறார். நீதிபதி அவர்கள் நேற்று ஒரு தீர்ப்பை வழங்குகிறார்கள். அந்த தீர்ப்பினுடைய விவரங்களை நாம முழுமையா பார்க்கலாம். அந்த தீர்ப்பு நகல் வந்து நேற்று நமக்கு கிடைத்தது. அதை பார்த்த உடனே நமக்கு மிகப்பெரிய ஷாக்கு. என்ன ஷாக்கு அப்படின்னாக்க, எதற்காக சவுக்கு சங்கர் அவர்கள் கைது பண்ணப்பட்டிருக்கிறார் என்ற முழு தகவல் நேற்று பார்த்ததுக்கு அப்புறம் தான் இதுக்காக தான் கைது பண்ணாங்களான்னு ஒரு உறுதிப்படுத்தப்பட்ட தகவல் நமக்கு கிடைக்குது. என்ன அப்படின்னாக்க, அந்த அனிதா ஆனந்த் அந்த நீதியரசருடைய அந்த தீர்ப்பு நகல்ல என்ன இருக்குது அப்படின்னாக்க, சைதாப்பேட்டை லா அண்ட் ஆர்டர் இன்ஸ்பெக்டராக இருக்கக்கூடிய சேட்டு அவர் தான் வந்து அந்த இன்வெஸ்டிகேஷன் ஆபீசர். இந்த வழக்குல இன்வெஸ்டிகேஷன் ஆபீசர். யார் கொடுத்த கம்ப்ளைண்ட் பேர்ல சவுக்கு சங்கர் அரெஸ்ட் செய்யப்படுகிறார் என்று பார்த்தால், நந்தனத்தை சார்ந்த ஹரிச்சந்திரன் என்ற ஒரு பார் உரிமையாளர் கொடுத்த புகாரின் பேர்ல தான் சவுக்கு சங்கர் அவர்கள் கைது செய்யப்படுகிறார். அதாவது என்னை மிரட்டி தொண்ணூத்தி நாலாயிரம் ரூபாய் நிதிஷினுடைய ஜிபேவுக்கு வந்துச்சுல்ல, அந்த தொண்ணூத்தி நாலாயிரம் ரூபாய் என்னை மிரட்டி வாங்கிட்டாங்க, என் பாரை குறித்து அவதூறாக பேசியதுக்கு மேற்கொண்டு பேசக்கூடாது என்பதற்காக தொண்ணூத்தி நாலாயிரம் ரூபாய் என்னை மிரட்டி வாங்கி கொண்டார்கள் சொல்லிட்டு அந்த ஹரிச்சந்திரன் கொடுத்த புகாரின் பேர்ல தான் இவரை கைது பண்ணியிருக்காங்க. அந்த பணம் கூட யாரினுடைய பெயர்ல நிதிஷுக்கு வந்திருக்குன்னு பாத்தீங்கன்னாக்க எலா முருகன் என்ற பெயர்ல. அப்போ ஹரிஹரனுடைய அக்கவுண்ட்ல இருந்து சவுக்கு சங்கருக்கு நேரடியாக போகவில்லை, புரியுதுங்களா? அந்த தொண்ணூத்தி நாலாயிரம் ரூபாய் ஹரிஹரன் பேர்ல இருந்து போகல, யாருன்னே தெரியாத எலா முருகன் ஐடியில இருந்து அவருடைய ஜிபேவில இருந்து நிதிஷ் அக்கௌண்ட்டுக்கு போகுது. அப்ப அவங்க ரெண்டு பேருக்குள்ளதான் பரிவர்த்தனைன்னு கணக்கு ஆதாரபூர்வமாக. அப்ப அவங்க ரெண்டு பேருமே தான் நடவடிக்கை எடுக்கணும். அப்ப சம்பந்தமே இல்லாம எலா முருகன் கம்ப்ளைண்ட் கொடுக்காம பாரினுடைய உரிமையாளர் யாரு வச்சு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு? ஹரிஹரன் என்ன பண்றாரு? நிதிஷ் மேல கம்ப்ளைண்ட் கொடுக்காம சவுக்கு சங்கர் மேல கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு. இப்ப புரியுதுங்களா? பணம் யார் அக்கௌண்ட்ல இருந்து யார் அக்கௌண்ட்டுக்கு போயிருக்கு? எலா முருகன் என்ற அக்கௌண்ட்ல இருந்து நிதிஷ் அக்கௌண்ட்டுக்கு போயிருக்கு. இதுல ஹரிச்சந்திரன் எங்க இருந்து வராரு, சவுக்கு சங்கர் எங்க இருந்து வராரு? இது ஒரு பேசிக், சரிங்களா? இன்னொரு விஷயம், ஹரிச்சந்திரன் கொடுத்த கம்ப்ளைண்ட்ல தானே கைது பண்ணாங்க சவுக்கு சங்கரை. அப்போ அந்த மகேஷ் ரம்யா எங்க இருந்து வந்தான்? எம் ஆர் புரொடக்ஷனுடைய தயாரிப்பாளர் மகேஷ் ரம்யா எங்க இருந்து வந்தான்? அவன் ஏன் எல்லா யூடியூப் சேனலையும் வாண்டடா போய் உக்காந்துக்கிட்டு நான் கொடுத்த கம்ப்ளைண்ட் பேரில் தான் சவுக்கு சங்கரை கைது பண்ணிருக்காங்கன்னு இவன் ஏன் சொல்றான்? அனிதா ஆனந்த் நீதியரசர் கொடுத்த தீர்ப்புல இந்த மகேஷ் ரம்யாவுடைய பெயர் எங்கேயுமே கிடையாது. அப்போ இந்த மகேஷ் ரம்யா எதுக்காக ஒவ்வொரு யூடியூப் சேனலையும் உட்காந்து பேட்டி கொடுக்குறான்? சவுக்கு சங்கர் வந்து நான் என்ன தாக்கி ஒரு லட்ச ரூபா பறிச்சுக்கிட்டாரு, நான் கொடுத்த கம்ப்ளைண்ட் தான் கைது பண்ணிருக்காங்க, சவுக்கு சங்கர் கைது படம் பண்ணப்பட வேண்டிய ஆள் தான் சொல்லிட்டு எதுக்காக இவன் பேட்டி கொடுக்குறான்? நான் ஆதாரத்தெல்லாம் போடுறேன், ஆஹ் நீதியரசர் அனிதா ஆனந்த் அவர்கள் போட்ட தீர்ப்பினுடைய ஆதாரத்தெல்லாம் போடுறேன். அந்த ஆதாரத்துல எங்கேயாவது அந்த மகேஷ் ரம்யா அவருடைய பெயர் இருக்கான்னு பாருங்க. ஏன் இவன் சம்பந்தம் இல்லாம குறுக்க பாயறான்? இந்த திமுக கொத்தடிமை ஏன் குறுக்க பாயுது? அப்போ இந்த திமுக எத்தனை பேருக்கு அசைன்மெண்ட் கொடுத்திருக்கு? பார் உரிமையாளர் கொடுத்த புகார்ல சவுக்கு சங்கர் கைது பண்ணப்படுறாரு. அதுவும் பார் உரிமையாளர் அக்கௌண்ட்ல இருந்து பணம் வந்து சவுக்கு சங்கருக்கு நேரடியாக போகல, எலா முருகன் பேர்ல இருந்து நிதிஷ் அக்கௌண்ட்டுக்கு தான் தொண்ணூத்தி நாலாயிரம் ரூபாய் போயிருக்கு. அப்ப சவுக்கு சங்கருக்கு இதுக்கு சம்பந்தம் கிடையாது, ஹரிச்சந்திரனுக்கும் இதுக்கு சம்மந்தம் கிடையாது. கம்ப்ளைண்ட் கொடுக்கறதா இருந்தா எலா முருகன் தான் கொடுத்துருக்கணும், என் அக்கௌண்ட் தாங்க பணம் போடுது. அப்ப எலா முருகன் போட வைக்கிறாருன்னா பாரின் உரிமையாளர் யாரு? எலா முருகனா ஹரிச்சந்திரன்? ஹரிச்சந்திரன் பாலு பாருனுடைய உரிமையாளர். எலா முருகன் எதுக்கு காசு போடணும்? எலா முருகனுக்கு பாரு உரிமையாளர் ஹரிகரன் ஏன் எலா முருகனுக்கு காசு போட்டு அவரு ஏன் நிதிஷுக்கு போடணும்? சவுக்கு சங்கருக்கே போட்டுடலாமே, ஏன் நிதிஷுக்கு போடணும்? அப்போ எலா முருகன் வந்து அந்த ஹரிஹரனுடைய பினாமியா? அப்ப இவ்வளவு கேள்வி எழும்புது இல்ல? அப்போ நிதிஷும் வழக்குக்குள்ள வரல, அந்த எலா முருகன் என்றவனும் காசு போட்டு விட்டுறனும் அவனும் வழக்குக்குள்ள வரல. சம்பந்தமே இல்லாம வேற ஒருத்தவன் அந்த மகேஷ் ரம்யா என்பவன் ஒவ்வொரு ஊடகத்திலையும் போய் உட்காந்து சவுக்கு சங்கருக்கு எதிராக பேசிக்கிட்டு இருக்கான். நான் கொடுத்த கம்ப்ளைண்ட் தான் அரெஸ்ட் பண்ணாங்கன்னு இவன் தாண்டோண்டித்தனமா பேசிக்கிட்டு இருக்கான். அது மட்டும் இல்லாம அந்த மகேஷ் ரம்யா என்பவன் நேற்று சவுக்கு சங்கரை சைதாப்பேட்டை நீதிமன்றத்துல ஆஜர்படுத்துறாங்கல்ல, அப்ப அவன் அங்க வரான். மகேஷ் ரம்யான்றவன் வழக்கு சம்பந்தமே இல்லாம இவன் ஏன் வரான்? இவன் கொடுத்த புகாரின் பேர்ல அரெஸ்ட் பண்ணல, எதுக்கு அவன் சம்மந்தமே இல்லாம உள்ள வரான்? எதுக்கு நீதிமன்றத்துக்கு வரான்? நீதிமன்றத்துல வந்து குறுக்கும் வறுக்கும் அங்க அங்கேயும் நடந்துகிட்டு இருக்கிறான். ஏன் வரான் சம்பந்தம் இல்லாம? அப்போ இந்த திமுக பொய்யாக இந்த வழக்கை ஜோடிக்கணும் உங்களுக்கு தெரியுதுங்களா? சம்பந்தமே இல்லாதவங்களாம் வந்து அந்தந்த சேனல்ல உட்காந்து பேட்டி கொடுத்துட்டு இருக்கான், தெரியுதுங்களா? அது மட்டும் இல்லாம சாட்டை சேனல்ல உட்காந்துக்கிட்டு இந்த மகேஷ் ரம்யா என்பவன் பேசியிருக்கான். சாட்டை துரைமுருகன் என்ன பேசுறாரு?
ஆஹ் இவ சவுக்கு சங்கர் வந்து புலனாய்வு புலி போல வெளியில பேசிக்கிட்டு இருப்பாரு, என்ஐஏ வரதெல்லாம் அவருக்கு தெரியுது, இவர் வீட்டுக்கு அரெஸ்ட் பண்ண போலீஸ் வர்றது சவுக்கு சங்கருக்கு தெரியலையா? அப்ப அப்படி என்ன சோர்ஸ் அவர்கிட்ட கிடையாதா? அப்படி என்ன சோர்ஸ் வச்சிருக்கிறீங்க? சிறைக்கு பயந்துகிட்டு கதவு பூட்டிக்கிட்டு உள்ள இருந்தவன் தானே சவுக்கு சங்கர் அப்படின்னு சாட்டை துரைமுருகன் பேசுறாரு. சவுக்கு சங்கர் அவர்கள் என்றைக்குமே கைதுக்கு பயந்தவர் ஆள் கிடையாது. அதை நம்ம கடந்த காலத்துல பார்த்திருப்போம். கிட்டத்தட்ட முப்பதற்கும் மேற்பட்ட வழக்குகள் சவுக்கு சங்கரின் மீது இருக்கிறது. அவர் கைதுக்கு பயந்தவர் கிடையாது. ஒவ்வொரு முறையும் கைது கைது அரெஸ்ட் பண்ணி மூன்று மாசம் நான்கு மாசம் உள்ள இருந்த நபர் தான். இந்த கைதுக்கு அஞ்ச போறாரு, இத்தனை கைதுக்கு அஞ்சாவது இதுக்கு அஞ்ச போறாரு. ஆனால் இந்த சாட்டை துரைமுருகன் ஒரே ஒரு கைதுக்கு உள்ள போயிட்டு என்னுடைய ஆண்குறி அழுகி போயிடுச்சு, எப்படி என்னுடைய ஆண்குறி அழுகி போயிடுச்சு, எனக்கு ஜாமீன் தாங்கன்னு கதறி புரண்டு ஜாமீன் கேட்டு வந்தவன் தான் இந்த சாட்டை துரைமுருகன். இவன் வந்து சவுக்கு சங்கரை பார்த்து குறை சொல்றான், வீடியோ போட்டுட்டு இருக்கான். ஏன்னா சவுக்கு சங்கரின் மீது இவனுங்களுக்கு வன்மம், சாட்டை துரைமுருகனுக்கு வன்மம், அதனால மொத்த வன்மத்தையும் தொடர்ச்சியா கக்கிக்கிட்டு இருக்கானுங்க. சரி, இந்த ஜட்ஜ்மெண்ட்ல வருவோம். காவல்துறை என்ன வாதம் வைக்குது? அதாவது Saidapet law and order inspector Thiru Settu அவர்கள் என்ன வைக்கிறார்னாக்க, இவரை நாங்க கைது பண்ணி ரெண்டு நாள் தான் ஆகுது, முறையான விசாரணை நடத்தல, எங்களுக்கு இன்னும் ஏழு நாட்கள் காவலில் எடுக்க எங்களுக்கு அனுமதிக்கணும், இன்னும் ஏழு நாட்கள் இவரை காவல்ல வச்சு நாங்க விசாரிக்க போறோம் அப்படின்னு நீதிமன்றத்துல கோரிக்கை வைக்கிறார். அப்போ இவர்கள் தரப்புல, அதாவது சவுக்கு சங்கர் அவருடைய தரப்பு வழக்கறிஞர் அவர் என்ன வாதம் வைக்கிறார்னாக்க, ஏற்கனவே கடந்த காலங்கள்ல சவுக்கு சங்கரின் மீது பல வழக்குகளை இவங்க போட்டிருக்காங்க, நீ இவங்களை வந்து சிறைக்குள்ள வச்சு அடிச்சிருக்கிறாங்க, சவுக்கு சங்கருடைய கையை உடைச்சிருக்கிறாங்க, சவுக்கு சங்கர் போன வாகனம் வந்து ஆக்சிடென்ட் ஆயிருக்கு, இது போன்ற சூழல்ல ஏழு நாட்கள் வரைக்கும் இவருக்கு காவல் நீட்டிப்பு கொடுக்க கூடாது, அப்படி கொடுத்தால் இவருக்கு ஆபத்து, இவருடைய உயிருக்கு ஆபத்து, நாங்கள் வழக்குக்கு முழுமையா ஒத்துழைக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே ஜட்ஜ்மெண்ட்ல நீதிபதி அனிதா ஆனந்த் என்ன சொல்லியிருக்காங்கனாக்க, சவுக்கு சங்கர் கதவை பூட்டி கொண்டு இருந்தது தவறுன்னு சொல்றாங்க. உண்மையாகவே தவறுதான், சவுக்கு சங்கர் அவர்கள் கதவை பூட்டி கொண்டது தவறுதான். ஆனால் சவுக்கு சங்கர் தரப்புல இருந்து வைக்கப்பட்ட அந்த நியாயமான காரணம்னு ஒண்ணு இருக்கு. ஏன்னா இந்த போலீஸ்காரங்களே கஞ்சாவை எடுத்துட்டு போய் இவங்களே உள்ள வச்சுட்டு கூட இவங்க கஞ்சா கேஸ் போடுறது கூட வாய்ப்பு இருக்கு, அல்லது போதை மருந்தை கொண்டு போய் உள்ள வச்சுட்டு கூட போதை மருந்து வழக்கு போடுவதற்கு வாய்ப்பு இருக்கு. போதை மருந்தெல்லாம் வழக்கு போட்டாங்க மூணு மாசம் நாலு மாசம் வெளியே வர முடியாது. அதனாலதான் இந்த காவல்துறை இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி வேலையெல்லாம் பார்த்தாங்க தான். அதற்கான வரலாறுகள்லாம் இருக்குது, ஆதாரத்தை எடுத்து நாங்க போடணுமா என்ன, ஆஹ் சரினா வழக்குகள்லாம் அந்த மாதிரிலாம் இருக்கு, நிறைய வழக்குகள்லாம் இருக்கு, அதெல்லாம் எடுத்து நாங்க போடணுமா என்ன. அதனாலதான் சவுக்கு சங்கர் அவர்கள் கதவை பூட்டி கொண்டு என்னுடைய லாயர் வர்ற வரைக்கும் நான் கதவை திறக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னதுக்கான காரணம் இதுதான். ஏன்னா ஏற்கனவே சவுக்கு சங்கரின் மீது அவர் பயன்படுத்தாத போதே கஞ்சாவை எடுத்துட்டு போய் இவங்களே காருக்குள்ள வச்சு நாங்க வந்து கஞ்சாவோடு பிடிபட்டார் சவுக்கு சங்கர் அப்படின்லாம் வழக்கப்பட்ட ஆட்கள் தான். அப்ப அந்த வழக்கை மீண்டும் செய்ய மாட்டாங்களா? ஆனால் காவல்துறைக்கு அதிகாரம் இருக்கிறது கதவை உடைப்பதற்கு. எதனால்தான் கைது பண்ண நம்ம போறோம் அப்படின்னாக்க கைதாவதற்கு அவர் ஒத்துக்கல அப்படின்னாக்க கதவை பூட்டிட்டு உள்ள இருக்காருனாக்க கதவை உடைத்து கொண்டு போவதற்கு காவல்துறைக்கு அதிகாரம் இருக்கிறது. சவுக்கு சங்கர் வந்து கதவு பூட்டிக்கிட்டு உள்ள இருந்தது தவறுதான். ஆனால் அதற்கு அவர் கூறக்கூடிய காரணம் நியாயமான காரணம் தான். காவல்துறை கதவை உடைத்து கொண்டு உள்ளே போனதும் சட்டப்படியான ஒரு நடவடிக்கை தான். ஆனால் பீரோவை உடைச்சு அதுக்குள்ள இருந்து காசை பறிமுதல் பண்ணாங்கல்ல, அந்த காசு சவுக்கு சங்கருடைய அம்மாவினுடைய மெடிக்கல் செலவுக்காக வச்சிருந்த பணம்னு அவங்க சொல்றாங்க. அதை உடைச்சிட்டு, ஏன்னா ஜிபேல அனுப்பி விட்டுறதுக்காக கேஸுக்காக தான் நீங்க போறீங்க. ஜிபேல அனுப்பி விட்டு நேத்து அனுப்பி விட்டுறான், இன்னைக்கு போய் கைது பண்றீங்க. ஜிபேல அனுப்பி விட்ட காசு அக்கௌண்ட்ல தான் இருக்கும் போது அவங்க வித்ட்ராவும் பண்ணல. அப்படின்னும் போது வீட்டுல இருக்கக்கூடிய அந்த காசை அவங்க அம்மாவினுடைய உடல்நிலை சரியில்லாததால அவங்க அம்மாவினுடைய மெடிக்கல் செலவுக்காக வச்சிருக்க காசை காவல்துறை ஏன் கைப்பற்றுது, பீரோவை ஏன் உடைக்குது? நீங்க அரெஸ்ட் பண்ண தான் போறீங்க, அரெஸ்ட் வாரண்டோட தான் போறீங்க. கதுவை அவர் வந்து அரெஸ்ட் பண்றதுக்கு வந்து ஒத்துழைக்கலாம், கதவு உடைச்சிட்டு உள்ள போறீங்க, அது வரைக்கும் நியாயம். அதை தாண்டி எதற்காக வீடு ஃபுல்லா போய் சர்ச் பண்றீங்க? அதற்கு ஏதேனும் ஆர்டர் வாங்கிறீங்களா? காசை எதுக்கு பறிமுதல் பண்றீங்க? நீங்க என்ன வருமான வரித்துறையா? அப்ப இது வந்து அத்துமீறல். இதையெல்லாம் காரணம் காட்டிதான் சவுக்கு சங்கர் தரப்பு நீதிபதி வந்து நீதி நீதியரசர் முன்னாடி தங்களுடைய வாதங்களை வைக்கிறாங்க. அப்ப இதை கேட்ட நீதியரசர் சவுக்கு சங்கர் தரப்பிலும் ஒரு நியாயம் இருக்கிறது என்பதாலதான் அவங்க என்ன ஒரு ஆர்டர் போட்டிருக்காங்கன்னாக்க ரெண்டு நாள் கஸ்டடி, அதாவது பதினெட்டாம் தேதி வரைக்கும், நாளை வரைக்கும், நாளை மாலை ஐந்து மணி வரைக்கும் கஸ்டடியில நீங்க எடுக்கலாம். நீங்க கேட்ட ஏழு நாள் எட்டு நாள்லாம் கொடுக்க முடியாது, நாங்க ரெண்டு நாள் கஸ்டடி கொடுக்குறோம், ரெண்டு நாள் விசாரிங்க அப்படின்னு மட்டும் நீதியரசர் தீர்ப்பை வழங்கி இருக்கிறார். அப்போ அந்த ரெண்டு நாள், அதாவது நாளை மறுநாள் நாளையோட விசாரணை முடியுதுன்னாக்கா அடுத்த நாள் வந்து ஜாமீனில் சவுக்கு சங்கர் வெளிவருவதற்கான வாய்ப்பு இருக்கு. ஆனால் காவல்துறையினர் மேலும் இன்னொரு வழக்கு பதிவு செய்வதற்காக ஆராய்ந்து கொண்டிருக்கிறார்கள். இன்னொரு வழக்கு எப்படியாவது பதிவு செய்து மீண்டும் உள்ள வைக்கணும். அப்ப தொடர்ச்சியாக ஒரு மூணு வழக்கு நாம போட்டுட்டோம் அப்படின்னாக்க அந்த மூன்று வழக்குல குண்டர் சட்டத்தை பாய்ச்சலாம், அதன் மூலமாக ஒரு ஆறு மாசம் முடக்கி வைக்கலாம்னு காவல்துறை பிளான் போட்டுட்டு இருக்கு. அதனாலதான் இந்த வழக்குக்கு சம்பந்தமே இல்லாம மகேஷ் ரம்யா என்பவன் உள்ள குறுக்க பாயறான். புரியுதுங்களா? இப்ப புரியுதுங்களா? ஹரிஹரன் கொடுத்தது ஒரு வழக்கு, பார் உரிமையாளர். இப்ப இந்த மகேஷ் ரம்யா வந்து சம்பந்தமே இல்லாம உள்ள நுழைஞ்சு என்னுடைய வழக்கும் சேருங்கன்றதா இவ்வளவு புட்டம் இதுவும் பண்ணிட்டு இருக்கான். அப்ப இவன் மேல ஒரு கேஸ் போட்டாங்கன்னா இன்னொரு கேஸ் ஏதாவது ஜோடிச்சு போட்டாங்கன்னாக்க குண்டாஸ் போட்டு முடக்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு காவல்துறை செயல்பட்டு கொண்டிருக்கிறது. நாளை ஒருவேளை காவல் வந்து நாளையோட முடிவடையுதுனாக்க அடுத்த நாள் சவுக்கு சங்கர் ஜாமீன் போட்டு வெளியில் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. அப்படி ஒருவேளை அவர் வெளிவராத பட்சத்தில் மேலும் ஒரு வழக்கு போட்டு அவரை உள்ளேயே முடக்குவதற்கான வாய்ப்புகளும் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் நீதியரசர் அனிதா ஆனந்த் அவர்கள் இன்னொரு விஷயத்தையும் குறிப்பிட்டிருக்கிறார். சவுக்கு சங்கர் ஆபீஸ்ல இருக்கக்கூடிய அந்த சிசிடிவி ரெக்கார்டுகளை காப்பி எடுத்துக்கோங்க, ரெண்டு தரப்புமே காப்பி எடுத்துங்க, சவுக்கு சங்கர் தரப்பும் காப்பி எடுத்துங்க, காவல்துறையினரும் காப்பி எடுத்துங்க, முடிஞ்சா ஹார்ட் டிஸ்க கூட நீங்க எடுத்துக்கங்கன்னு உத்தரவு போட்டிருக்கார். அதே சமயத்துல நேற்று இந்த காவல்துறை என்ன பண்ணிருக்குனாக்க எந்த விதமான ஒரு ஆதாரமும் இல்லாமல், எந்த விதமான ஒரு வாரண்ட்டுமே இல்லாமல், ஒரு ஆய்வு பண்ற ஆய்வு பண்ணுவதற்கான ஆதாரமே இல்லாமல் சவுக்கு சங்கரனுடைய அலுவலகத்தினுடைய பூட்டை உடைத்து உள்ள போய் ட்ரை பண்ண பார்த்திருக்காங்க. உள்ள பூந்து ஆய்வு பண்ண, ஆவணங்களை பறிமுதல் பண்ண, ஆதாரங்களை திரட்ட பார்த்திருக்காங்க, எந்தவித அனுமதியும் வாங்காமல். இது தவறு. நேற்று அந்த கட்டிடத்தினுடைய உரிமையாளர் அதிமுக நண்பர்கள் அதை தடுத்து நிறுத்தி இருக்காங்க. இதுவும் நீதிமன்ற தரப்புல வந்து நீதிமன்றத்திட்ட சவுக்கு சங்கர் தரப்பு வந்து சொல்லி இருக்கிறாங்க.
இதுவும் நீதிமன்ற நீதிபதிகள் வந்து கருத்துல கொண்டிருக்கிறாரு. ஆதாரங்கள் தேவைப்பட்டால் நாங்களே ஆபீஸை திறந்து விடுறோங்க அப்படின்னு சவுக்கு சங்கர் தரப்பு சொல்லியிருக்காங்க. விசாரணைக்கு நாங்கள் ஒத்துழைக்கிறோம், காவல்துறை எங்கள்கிட்ட சொல்லியிருந்தா அது ஏன்னா ஜியோமெட்ரிக் பதிவு கைரேகை வச்சுட்டு அல்லது ஐடி கார்டை காட்டிட்டு தான் சவுக்கு சங்கர் ஆபீஸ் உள்ள கதவு திறந்து உள்ள போக முடியும். அப்ப அதை உடைக்க பிரேக் பண்ண காவல்துறை முயற்சி பண்றாங்க. எங்கள்கிட்ட கேட்டா நாங்களே வந்து கதவு திறந்து கொடுப்போமேன்னு சொல்லிட்டு காவல் சவுக்கு சங்கர் தரப்புல வந்து நீதிமன்றத்திட்ட தெரிவிச்சிருக்காங்க. நீதிமன்றமும் இரு தரப்பும், அதாவது காவல்துறையும் சவுக்கு சங்கர் தரப்பும், இந்த இரண்டு தரப்பும் விசாரணைக்கு பரஸ்பரமாக ஒத்துழைக்கணும், முரண்டு பிடிக்க கூடாதுன்னு சொல்லிட்டு உத்தரவு போட்டிருக்காங்க. பொறுத்திருந்து பார்ப்போம் இன்னும் என்னென்ன நாடகத்தை இந்த திமுகவினர் அரங்கேற்ற போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். தேவையே இல்லாம இந்த மகேஷ் ரம்யா வேற உள்ள புகுந்து எல்லா சேனல்லையும் பேட்டி கொடுத்துக்கிட்டு இருக்கான். வாண்டடா போய் அவனே கால் பண்ணி வாண்டடா நான் பேட்டி கொடுக்குறேன் நான் பேட்டி கொடுத்துக்கிட்டு இருக்கான். ரெட்ஃபிக்ஸுக்கும் அவனே வாண்டடா தான் கால் பண்ணி பேட்டி கொடுத்து அதுலயும் சிக்கிட்டான். இப்ப சாட்டை துரைமுருகன் போய் அங்க போய் பேட்டி கொடுத்ததுலயும் தெளிவாகி போச்சு, இவனுங்க ஏதோ ஒரு அஜெண்டாவில இவனுங்க வேலை செய்யறாங்கன்றது தெளிவாகி விட்டது. பொறுத்திருந்து பாருங்கள் தமிழக மக்களே, இந்த திமுகவினர் ஒற்றை நபரை முடக்குவதற்கு ஒரு யூடியூப் சேனலை பார்த்து பயப்படுவதற்கு காரணம் நிறைய இருக்கிறது என்பதை இந்த தமிழ்நாடு மக்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். இது அப்பட்டமான ஜனநாயக படுகொலை என்பதை மீண்டும் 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 நாங்கள் தெரிவிக்கிறோம். இன்று சவுக்கு சங்கர் நடப்பது நாளை உங்களுக்கும் நடக்கலாம், எனக்கும் நடக்கலாம். அதனால்தான் நாங்கள் இவ்வளவு நேரம் உட்கார்ந்து நாங்கள் பேசுவதற்கான காரணமே இது ஒற்றை காரணம் மட்டும்தான். பொறுத்திருந்து பார்ப்போம். சவுக்கு சங்கர் அவர்கள் நாளை அவருடைய காவல் வந்து பதினெட்டாம் தேதி வரை கொடுத்துருக்காங்கல்ல, அது முடிஞ்சு வெளிவர போகிறாரா அல்லது மேலும் ஒரு வழக்கு போட்டு அதற்கு மேலும் ஒரு வழக்கு போட்டு குண்டாசிலேயே உள்ள வைக்க போகிறார்களா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி.